உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் வெகு நாட்களுக்கு பிறகு பெண்களை பற்றிய நிறைய விஷயங்கள் பெண்களுக்காக சொல்ல வேண்டும் என்ற எண்ணம். தற்சமயம் aalayammatrimony.com எங்களுடைய திருமண பதிவு பெண்களுக்கு இலவசமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கு அதே மாதிரி சோசியல் மீடியாவிலையும் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் விளக்கங்கள் தேவையானவர்கள் இந்த 8903821987 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பெண்களுக்கு உண்டான டீட்டெயிலெலாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டியோ அல்லது ஃபோட்டோ இல்லாமலோ நாங்கள் அதை சோசியல் மீடியாவில் அதை ஃபார்வேர்ட் பண்ணி அதை உங்களுக்காக ப்ரமோட் பண்ணுறோம். சரிங்களா? ஆண்கள் அதே மாதிரி குறைந்த கட்டணத்தில் உங்களுடைய டேட்டாஸ் எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அதையும் ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவசியம் தொடர்பு கொள்ளவும். அதே மாதிரி வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை ஜாதகர்களுடைய பெற்றோர்களே, நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9842208655 இந்த எண்ணில் மேட்சிங் பார்க்க வேண்டும் என்று அனுப்பினால் அடுத்த நிமிஷம் நான் உங்களுக்கு மேட்சிங் பார்த்து அனுப்புகிறேன். திருமண பொருத்தம் இல்லை என்றால் பணம் வாங்குவதில்லை. திருமண பொருத்தம் இருந்தால் அற்புதமாக 2 PDF அனுப்பிவிட்டு வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு உங்களிடையும் பேசி ஒரு குறைந்த கட்டணத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ரைட். நிகழ்ச்சியில் நமக்கு என்னைக்கு என்ன பண்றோம்னா, கன்னி ராசி சகோதரிகள், உங்களுடைய எப்பொழுதுமே கன்னி ராசி சகோதரிகளுக்கு 4 கார்னர் ராசிகள் உண்டு. இந்த 4 கார்னர் ராசிகள் என்பது எப்பொழுதுமே இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு மீன ராசி வசிய ராசியாக வரும். அதே மாதிரி கன்னி ராசியும் மிதுன ராசியும் நல்ல ஒரு வசீகரமான ராசிகள். அதற்கு அடுத்தது கன்னி ராசியும் இந்த தனுசு ராசியும் ஒரு நல்ல அற்புதமான ஒரு பாண்டிங் உள்ளது. உபயம் உபயத்தை ஈர்க்கும். உபய ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இன்னொரு உபய ராசிக்காரர்களுடன் நல்லுறவு வைத்துக் கொள்வார்கள். காரணம், இது சாத்வீகத்தை குறிக்கக்கூடியது. நிதானம், விட்டு கொடுத்தல், அதே மாதிரி யாரையும் கண்டு பொறாமைப்படாமல் இருப்பது, அறிவை பயன்படுத்துதல், அறிவுபூர்வமான கோபப்படுதல், இதெல்லாம் இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 பேருக்குள்ளார பரிவர்த்தனை. ஒரு குடும்பம் இருக்குன்னு வைங்களேன், தாய் தகப்பனார், அதே மகன் மகள், 4 பேர் இந்த ராசியில இருந்தாங்கன்னா ஒன்று புகழடைவாங்க, அல்லது உறவுகளை எல்லாம் ஈர்த்து விடுவார்கள். அதே மாதிரி அறிவுபூர்வமாக சிந்திப்பார்கள், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இருக்கும், விட்டு கொடுத்து போவார்கள், அதனால் கெட்டு போவதில்லை.
ஃப்ளெக்சிபிலிட்டி உறவுகளோடையும் சமுதாயத்தோடையும், கணவன் மனைவி உறவுகளாக இருக்கட்டும், பிள்ளைகள் உறவுகளாக இருக்கட்டும், அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு லிபரலான ஒரு டைப்பு தான் இந்த புதனுடைய ராசிக்காரர்கள். அதே மாதிரி குருவோட ராசிக்காரர்கள் அனுசரணையானவர்கள். முதல்ல இந்த 4 பேருடைய சேர்க்கை சிறப்பு. சரிங்களா? இந்த கன்னி ராசிக்காரர் மேச ராசிக்கார கணவனை அடைந்திருந்தால் இனி இணைக்கலாமா என்றால் வேண்டாம். ஏனென்றால் இவர் ஆத்திரத்தினுடைய மொத்த உருவம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். கன்னி அப்படிங்கிறது அறிவுபூர்வமான சிந்தனையுடையது. இந்த ரெண்டு சிந்தனையாளர்களுக்கும் எப்பயாவது பிரச்சனைகள் என்று வந்தால் அது பிரிவினையில் போய் முடியும். கன்னி ராசிக்கார பெண்கள் மேச ராசிக்கார ஆண்களை தவிர்ப்பது நல்லது. இதற்கு முன் நீங்கள் திருமணம் செய்திருந்தால் சஷ்டாஷ்டக ராசியை திருமணம் செய்தால் எவ்வாறு சமாளிப்பதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் சென்று பார்க்கலாம். இவருடைய குணம் போர்க்குணம், வேகம், பதட்டம். இவருடைய குணம் மிதமான வேகம். ஆக நிறைய ரெண்டு பேருக்குள்ளார அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக வருவதால் தவிர்ப்பது நலம். அடுத்தது, எந்த கன்னிராசிக்கார சகோதரிகளும் பெண்களும் தன்னுடைய 9வது ராசியாகிய ரிஷப ராசியை திருமணம் செய்வது மேட் ஃபார் ஈச் அதர் என்று இருக்கும். இவங்களுடைய 2 பேருடைய குணங்கள் ஒருவரை ஒருவர் டெவலப் பண்ணி கொள்வது, அந்த ரிஷப ராசிக்கு 5வது ராசியாக வருவது நல்ல ஒரு உபதேசம், அறிவுரை, ஆலோசனை. அந்த கன்னி ராசிக்கு 9வது ராசியாக ரிஷபம் வருவது அது முன்னேற்றம், அதிர்ஷ்டம், மேன்மை, ப்ரமோஷன். எப்படிலாம் பார்த்தீங்களா? இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க நான் நல்ல எனக்கு அறிவும் புத்தியும் வந்ததுன்னு இவர் சொல்லுவார். ரிஷபம். கன்னி வந்து இந்த கணவனை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில அதிர்ஷ்டம், மேன்மை எல்லாமே அந்த மாதிரி இருக்கணும். இதில் மாறுபாடுகள், குணபேதங்கள் இருக்குமேயானால் அவர்களுடைய ராசிமானம் கெட்டிருந்தால் மட்டும், அது ஜாதகம் பார்க்கும்பொழுது நம்ம பேச முடியும். இது பொதுவெளியில் நாம் ஒரு ராசிக்கும் இன்னொரு ராசிக்கு உண்டான உறவுகளை ஆய்வு செய்கிறோம். அந்த உறவுகள் அதுவும் கெட்டுவிட்டது என்றால் அங்கே லக்னம் வேணும். லக்னம் இந்த போர்டில் போட முடியாது, அதுக்கு ஜாதகம் வேணும். சரிங்களா? இந்த கன்னி ராசிக்காரர் ஒரு புதனுடைய ராசி, சந்திரனுடைய 11வது ராசிக்கார பையனை திருமணம் செய்யறாங்க அப்படின்னா 11வது ராசி வந்து ஒண்ணு இவங்களால நல்ல பெனிஃபிட், கன்னிக்கு கடகத்தினால பெனிஃபிட், லாபம், முன்னேற்றம், மேன்மை, இது எல்லாமே ஏற்படும். சரிங்களா? அதன் பிறகு அந்த சந்திரனுடைய ஆதிபத்தியம் குழந்தைத்தனமான ஒரு பாசக்கார கணவனாக அன்பை வெளிப்படுத்தக்கூடிய, அப்பப்போ வரக்கூடிய கோபம் அப்பப்போ மறந்து போகக்கூடியவராக இருப்பார். அதனால் இந்த கன்னி ராசிக்கு இவங்களுடைய கடக ராசிங்கிறது பெனிஃபிட். சிம்ம ராசிக்கார ஆண்கள் 12வது ராசி. ஆக கன்னி ராசிக்கார பெண்களுக்கு 12வது ராசி 360 டிகிரியில லாஸ்ட். ஒரு ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு தன்மை, ஒருவரை ஒருவர் இந்த பெண் எதிர்பார்த்தது எல்லாமே பல மடங்கு செய்யக்கூடியவராக. ஏன்னா சிம்மம்ங்கிறது டாப் நம்பர் 1, டாப் 10ல நம்பர் 1 இருக்கும்னு நினைக்கும். கன்னிங்கிறது ஒரு இன்னோசன்ட், ஒரு யதார்த்தவாதி. தான் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு ஏமாற்றங்கள் இல்லாமல் செய்யக்கூடியவர் தான் இந்த சிம்ம ராசிக்காரர். பொதுவா புதன் பிளஸ் சுக்கிரன், கன்னி புதன் சுக்கிரன் இந்த துலாம், இந்த பெண் ராசிக்கு பக்கத்து வீடுங்கிறதுனால சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இருந்தாலும் இது போன்ற அமைப்புகளை ஜாதக கிரக நிலைகளை ஆய்வு செய்து திருமணம் செய்து வைக்கலாம். ராசிகள் என்பது ஒரு 2 ராசி தள்ளி இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி அதிபதிகளை பார்க்கும்பொழுது புதன் சுக்கிரன் நட்பு கிரகங்கள், அதனால பிரிவினைகள் வராது, சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசி, இந்த கன்னி ராசிக்கு நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை தரக்கூடிய மூன்றாவது ராசி, நல்ல எஃபர்ட் போடக்கூடிய விருச்சிக ராசி. இந்த ராசிக்கு அதிபதிகள் இருவரும் பகைக்கோள்களாக இருப்பதால் இவங்களுடைய கருத்துக்களுக்கு இந்த உங்களுடைய கருத்துக்கள் அவ்வப்பொழுது மிஸ்மேட்ச் ஆகும். மற்றபடி பிரிவினையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அடுத்த வீடியோ உங்களுடைய கணவர், இது உங்க ராசிக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆவார், பாண்டிங் இருக்கும். கோபப்படுறாருன்னா எந்த மாதிரி கோபப்படுறாரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிடு சிடுன்னு எப்போ பார்த்தாலும் மனைவிட்ட கோவப்பட்டே இருப்பார். ஆனா மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகள்லாம் செய்வார். மனைவிக்கு என்ன தேவையோ அதை அறிந்து பண்ணுவார். ஆனா போன்ல பேசும்போது வெளியில நல்லா பேசுவாரு, மனைவிட்ட பேசும்போது சிடு சிடும்பார். அப்ப அந்த மனைவியினுடைய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, ஏன் போன்ல பேசுறது மாதிரி என்கிட்ட பேசலாம்ல, அது எப்படி முடியும்? அப்ப அவர் சொல்வார், அவர் ராசிக்கு அதிபதி செவ்வாய் அல்லது லக்னாதிபதி செவ்வாய் அல்லது வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுக்கு நடிக்க தெரியாது, இயல்பாக பேசக்கூடியவர்கள். சரியா?
மகர ராசியும் கன்னி ராசியும். இந்த மகர ராசியினுடைய 9வது ராசி கன்னி, கன்னியினுடைய 5வது ராசி மகரம். இது இருவருமே நல்ல அற்புதமான நண்பர்கள். மேடு ஃபார் ஈச் அதர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த புதனை ப்ரொமோட் பண்றது மகரத்தினுடைய வேலையா இருக்கும். மகரத்தினுடைய ஆலோசனை உபதேசங்கள் கன்னி ராசிக்கு தேவைப்படும். இது மாதிரி உள்ளவங்க நல்ல ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்வார்கள். சரி, இந்த பெண் வந்து கன்னி ராசி, ஆண் கும்பராசி திருமணம் செய்யலாமா? பொதுவாக சஷ்டாஷ்டக தோஷம் லக்ன ரீதியாகவும் பார்த்துவிட்டு லக்னமும் சஷ்டாஷ்டகமாக இல்லாமல் இருந்தால் திருமணம் செய்யலாம். ஏனென்றால் இது வந்து சுப சஷ்டாஷ்டகம்னு பேரு. ஆக மேலோட்டமாக இந்த ராசிகளை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த 12 பேருக்கும் உண்டான 11 பேருக்கும் உண்டான தொடர்புகளை பார்த்தோம். நாளை உள்ள வீடியோ அடுத்து வரக்கூடியது, நீங்கள் என்ன லக்கணமாக இருக்கிறீர்களோ மேச லக்கணத்திற்கு உங்களுடைய இது மேச லக்கணம், சரிங்களா? 7ஆம் பாவாதிபதி கணவன் அல்லது மனைவி, அந்த வீடியோ ரெண்டு பேருக்கும் பொருந்தும். 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்திலே நிலைத்து நின்றால் எப்படி இருக்கும், 6ஆம் இடத்தில் நின்றால் எப்படி இருக்கும், 8ஆம் இடத்தில் நின்றால் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணி உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. அடுத்தடுத்து பழைய வீடியோக்கள் தேவைன்னா 9842208655. நான் ஒரு 1800 வீடியோக்கள் இருக்கு, 2000 வீடியோக்கள் இருக்கும் ரெண்டு சேனலும். உங்களுக்கு பயனுள்ளதாக பிளேலிஸ்டாக பிரித்து வச்சுருக்கேன். உங்களுடைய லக்கணம் ராசி ரெண்டையும் டைப் பண்ணுங்க. பார்த்த உடனே உங்களுக்கு இந்த பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.